Welcome back to JegaVaishu channel. இன்னைக்கு நம்ம JegaVaishu சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் புது புது முகங்களாக பார்த்துட்டு இருப்பீங்க. ஆமாம், என் வைஷு தெரியும்.
தெரியாது, இவங்க அவங்க தானே?
இவங்க அவங்க தான்.
ஓகே, இவங்களை தெரியாதவங்க இருப்பாங்களா?
தெரியாம இருப்பாங்களா? பார்த்தீங்கன்னா ஹேமா my friend, பார்த்தீங்கன்னா பாப்பா, ராஜி பாப்பா, சுதா, அனைவருக்கும் தெரிந்த ஒன்று.
இவங்க அவன் தெரியாது, இவங்களையும் தெரியாம இருக்குமா?
அவங்கள தெரியாம
உப்புமான்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும்.
அது உப்புமாவா?
உப்புமா.
ரொம்ப தப்புமா, ரொம்ப தப்புமா.
இவ்வளோ
நீங்க என்னத்தம்மா கொட்டுறீங்க?
பார்த்தீங்கன்னா ஆதியா முஸ்லி நல்லாவே தெரியும். ஸோ இன்னைக்கு வந்து என்ன ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷன்
ஃபங்க்ஷனா?
ஏன் மெஹந்தி ஃபங்க்ஷன் தெரியாது?
மெஹந்தி ஃபங்க்ஷனா?
ஆமாம், மெஹந்திக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம். அதனால நாங்கள் மெஹந்தி போட்டு ஒரு ஃபங்க்ஷன். ரொம்ப குழப்பறேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நாங்கள் டேரெக்டாக வந்து நாங்கள் எல்லாரும் எனக்கு மட்டும் ரெண்டு கைக்கு வந்துடணும்.
ரெண்டு கைக்கு
ஆமாம்,
ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஒரே ஒரு ரவுண்டு, ஒரு 3 4 4 5 round truth or dare விளையாடலாமா?
வேணாம்.
வாய்ப்பில்லை, வேணாம்.
ஏன் உங்களுக்கு நிறைய உண்மை இருக்கோ, தெரிஞ்சிடுமோ?
இல்லை, நீ பொய் சொல்லுவ.
நீ பொய் சொல்லுவ.
நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன். ட்ரூத் ஆர் டேர்ல அக்கா உண்மையாக சொல்லிடுவேன்.
ட்ரூத் ஆர்டர்ல ட்ரூத்தே ஒரு நீ சொல்றது பொய்யா தான் இருக்கும். சரி ஓகே, காரணம் சொல்லுங்க, ஏன் எல்லாரும் கைக்கு மருதாணி வைக்கிறாங்க?
தம்பி, மருதாணின்றது பார்த்தீங்கன்னா,
மருதாணி, மருதாணிங்கிறது ஒரு இலை. அது இலை செடி, ஒரு செடியில பூக்கும்.
எஸ், மருதாணின்றது ஒரு இலை. அது வந்து மரத்துல, அதாவது செடியாகி,
யாரு
ஆ இல்ல, விதையில இருந்து செடியாகும்.
ஆனா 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 நான் ஒரு இல்ல நான் ஒரு விஷயம் சொல்லிட்டா, இந்த மருதாணிக்கு வந்து நாங்க எங்க ஊர்ல அதாவது அங்கங்க கிடக்கும். அங்க அமைதியாரு.
அக்கா இருங்க, ஏதோ சீரியஸா சொல்ல வராங்க. அக்கா சீரியஸ் பிஜிஎம் போட்டுடலாம், சொல்லுங்க.
இல்ல மருதாணி, ஐயோ
க்ளோஸ் வச்சுக்கிறேன்.
நானும் எனக்கு அது சொல்றேன், நானும் பாக்குறேன்.
இவ்வளவு தூரத்துக்கு வேணாம், நான் சொல்லிட்டா எடுத்து வைடி. பாத்தீங்களா, மருதாணி எல்லாம் எங்க ஊர்ல நான் ஏதோ பேசினாதான் ஏதோ பேசுவியா?
இப்ப நீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
எல்லாம் கொஞ்சம் அமைதியாக சொல்லுடா
4 செடி முளைச்சிருச்சு நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள. ஆ.
தம்பி. மருதாணி எங்க ஊர்
தன்னி நானி தானி நானோ தானி.
எதுவுமே பேச விட மாட்டேதுங்க.
சரி இருங்க, சைலண்ட் ப்ளீஸ். குபீருக்கு ரெடியா இருங்க, எல்லாரும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அக்கா சொல்லுங்கக்கா.
ஏய்,
அம்மா இங்கெல்லாம் வைக்க.
எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மருதாணின்றது அவ்வளவு ஈஸியா கிடைக்கும்.
மருதாணி.
இந்த ஊர்ல மட்டும்தான்
இத்தனைக்கு சொல்ல போனால் எங்கள் பாட்டி வீட்லேயும் மருதாணி இருக்கு. இப்படி கேட்டுக்கு வெளில வந்தாலும் இங்கே
மருதாணிக்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோ டிமாண்டா இருக்குன்னு நான் இங்க சென்னை வந்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்க இருக்கிறது கிராமம் மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்கேயே வந்து காசுக்கு விற்கிறாங்க. 40 ரூபா ஒரு கட்டு. என்ன ஒரு கட்டு 40 ரூபா.
ஆமாம்.
உங்க ஊர்ல எப்படி விற்கிறாங்களா மருதாணி? பாத்தீங்கன்னா இந்த மருதாணி நான்லாம் எங்க ஊர்ல இருக்கும்போது, அதாவது திருப்பூர்ல எல்லாம் நான் 15 நாளைக்கு ஒரு டைம் என் கையில மருதாணி வச்சுட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ நல்லது. அவ்வளோ வந்து எப்படி சொல்றது, வளையல் நிறைய போட்டு உங்க கையில வச்சு பாருங்க, அப்படியே பாக்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகா இருப்பீங்க. ஸோ மருதாணி வந்துட்டு
எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு மருதாணி வைக்கிறாங்க. எனக்கு மருதாணி வச்சா சுத்தமாகவே பிடிக்காது. என் கையில் ஒரு நாள் கூட மருதாணி இருக்காது.
பெண்ணா இருந்தா வைக்கலாம்.
நாங்க பெண்ணா இருந்தா வைப்போம், எப்படி பெண் இல்லாம
எங்கள் அம்மா வந்துட்டு என்னை பையன் மாதிரி வளர்த்துட்டாங்க.
ஒரு பெண்ணே.
நான் என்ன பண்ணுறது?
சீ, இதெல்லாம் எனக்கு தயவுசெய்து கட் பண்ணிருங்க. என்னால இதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. பொண்ணா வளர்க்கலையே உன்னை நானு.
ஆனா உண்மைதான், இவ வந்து ஜாதகத்திலே சொல்லியிருக்காங்க, உங்க பொண்ணு வந்து
அதெல்லாம் வேணாம் பாபா, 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 அதெல்லாம் வேணாம்.
மூணு பையனுக்கு சமம், மூணு பையனுக்கு சமம்.
மாமா மாமா அம்மா, ஏம்மா அப்படி பண்ற?
இன்னொரு குடும்பம்னா கேமரா ஆன் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
கேமரா ஆன் பண்ணாம தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்.
சொன்னோன்னு வெட்டுருவேன்.
இது எப்பவும் மேம் தான் போடுவாங்க, இன்னைக்கு அப்பா
சொல்லாத சொல்லாத, நான் சொல்லாத சொல்லிட்டேன்.
சொல்லல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மருதாணி வச்சுட்டு இருக்கோம். மருதாணினால வந்து என்னென்ன பயன்கள் அப்படின்றத வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பாயிண்டா சொல்ல போறோம், சரியா? ஃபர்ஸ்ட் வந்து வைஷு வந்து ஆரம்பிப்பாங்க. வைஷு நீங்க சொல்லுங்க, நீங்களும் ஒரு பெண் தானே, இந்த மருதாணியுடைய பயன்கள் என்னன்றது நீங்க சொல்லுங்க. மருதாணி என்றால் என்ன, அதன் பயன்கள் என்ன?
தூய தமிழை கேட்டா எச்சு ஓடிடுவேன்.
ஏய், கொஸ்டினா கேட்டிருக்கேன், சொல்லு ஆன்சர்.
தமிழ் மருதாணி வந்துட்டு எப்படி சொல்றது, அது வச்சா நம்மளோட உடம்புல உள்ள ஹீட்லாம் வந்துட்டு வந்துடும்.
ஆ, ஐயோ நான் யோசிச்சு வச்சிருந்தேன்டி.
பாயிண்ட் பாயிண்ட் அதை தான் நானும் யோசிச்சேன், நீங்க என்னன்னா
ஐயோ அதைத்தான் நான் யோசிச்சு வச்சிருந்தேன்.
அப்ப எல்லாரும் ஒரே பையனை தான் வச்சிருக்கீங்க.
சரி ஓகே, நெக்ஸ்ட். எப்படி நீ பல்லு விளக்குவ?
அது விளக்கறி மறந்து ரொம்ப நாள் ஆச்சு.
செருப்பால் அடிப்பேன் நான். இப்படிதான் விளக்க வேண்டும், நீ அப்ப இப்படிதான் வரணும். நீ சொல்லு.
செருப்பு அடிப்பேன்.
நானா சடனா சொன்னா
நான் மருதாணி வைக்க போறதில்ல, அதனால நான் சொல்ல
இல்லன்னு
சரி நான் சொல்லிட்டுமா?
மாட்டேன்.
நான் சொல்லிட்டா நான் யோசிப்பேன்.
ம்.
தம்பி தலைக்கு மேல குருவி பறக்கணும் யோசிக்கிறது.
என்னம்மா?
மருதாணி வச்ச கைகள் சிவப்பா இருக்கும். வந்துட்டு
இப்போ உங்க வாய் செவக்க போது எல்லாரும் சூப்பரா
ஜப்பான்காரன் ஏதோதான் இல்ல இல்ல இல்ல, ஜப்பான்காரன் ஏதோதான் கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிருக்கு பாரு.
பேச்சாக நீ நாய் சொல்லிட்டு
இல்லம்மா, டைலாக் எடுத்தோம்.
இல்ல அதுல வைக்க
போடுவாங்க. இல்லைங்க, மதன் வந்து வச்ச கை வந்து சிவப்பா இருக்கும்.
கை வந்து
ஸ்ரீ, நான் மருதாணி வைக்கவா?
சி அதான் சிவப்பா இருக்கும்னு சொல்லிட்டேன்ல.
வைக்கவா?
நெக்ஸ்ட் தங்க நீ சொல்லு.
அந்த வைக்கல, வைக்கவா?
கிளாசிக்கல் டான்சர்ஸ் மருதாணி வைப்பாங்க.
சரி ஓகே டன், எடுத்துக்கலாம்.
I love you Sri.
தெரியாத உனக்கு
Just pass.
நீ உட்காந்து
சத்தியமா அப்படி போட்டுப்பா வராது வராது மட்டும் சொல்லுங்க.
C C சு வைசு இங்க பாரு வைசு, இது ஏன் சொல்லுமா?
Sri அப்படி கிள்றா, நல்லா இருக்கு.
அவ கிள்ள மாட்டா, அவ சும்மா
சத்தியமா இதை கட் பண்ணிட
கிராமத்துக்காரருக்கு அத்தியாவசியம்.
வருவான கிள்ள மாட்டா. சொல்லுடி.
மேம், தெரிஞ்சா எப்போ சொல்லிருப்பேன், அதை கட் பண்ணிட சொல்லுங்க மேம். அதுல மட்டும் என்ன நீங்க காதுல
அதெல்லாம் கிடையாது, சொல்லணும்.
மருதாணி ஒரு இலை.
சொல்றீங்க.
மருதாணி என்பது ஒரு இலை, அதை அரைத்தால் தான் கையில் வைக்க முடியும்.
மருதாணி என்பது விதையிலிருந்து முளைக்கும் செடி, செடியிலிருந்து வரும் இலை, இலையால்
அதில் அம்மியில் அரைத்து வைத்தால் அதன் பயனே வேறு லெவல் அப்படின்னு அடிச்சு விடு.
அவன் என்ன என் கலர் ட்ரெஸ் சொல்லி திட்டுறதுக்கு நீ நீங்க சொல்லுங்க.
ஏன்டி இத்தனை சொல்லி கொடுத்தனே, ஏதோ ஒண்ணு அடிச்சு விடலாம்ல.
இரு.
அது பாத்தீங்கன்னா சாணி மாதிரியே இருக்குங்க மருதாணி அரைச்சு வச்சா.
அத
சீ கருமம்.
பச்சை கலர்ல.
பச்சை கலர்.
அப்ப சாணியே எடுத்து
ஓகே, நான் எத்தனை சொல்லிட்டேன்.
பச்சை கலர், பச்சை கலர் புதினா சட்னி கூட தான் இருக்கு.
வச்சுக்கலாம்ல.
நீங்க அதை கூட உதாரணமா சொல்லியிருக்கலாமே.
ஆமா ஆமா, பாத்தீங்கன்னா புதினா சட்னி மாதிரி இருக்கும்.
அப்படியே அங்க போயிடுங்கப்பா, அப்படியே பாஸ் பண்ணிருப்பா.
நீங்க தெரியாம போய் கை வச்சு நீங்க பண்ணீங்கன்னா உங்க கை சிவப்பாயிடும்,
செவ்வாயிரும்.
பாஸ் ஆயிட்டி.
கை சிவப்பாயிடும். சரி நெக்ஸ்ட் பாஸ். இவங்கெல்லாம் ஃபெயில் ஆயிட்டாங்க.
ஆனா
இப்போ நீங்க பாஸ், நீங்க இப்ப சொல்லுங்க.
அதான் மருதாணி வைக்கும் போதுதான் பெண்ணை பெண்ணாக உணர்கிறார்.
அது ஆல்ரெடி சொல்லியாச்சு நினைக்கிறேன்.
இல்ல.
சரி ஓகே, பெண்ணா. சரி பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் கொடூரமா தான் இருக்குது.
தண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப கொடூரமா இருக்குது.
ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாரோடைய கை வந்து ரொம்ப
ஏதோ ஓகே.
ராஜ்மா தண்ணி போட்டு
செவக்குதோ சோ அவங்க
அம்மா, ஏன்
ரெண்டு ஐஸ் கியூப்
மனசு ரொம்ப
மருதாணி போக
போட்டு
நல்ல மனசு, ரொம்ப ரொம்ப நல்ல மனசு.
மாட்டேங்குது? அண்ணா, மருதாணி போக மாட்டேங்குது போன்ல.
இதுதான் ரூமு.
இதுதான் இப்ப ரூமு. ஏய் சுமார். இதுதான் பார்த்தீங்கன்னா ரூமு. நாங்க இதுல பாத்தீங்கன்னா இப்ப எல்லாரும் இதுல தூங்க போறோம். எப்படி தூங்குவோம் பாத்தீங்கன்னா, தங்க கொஞ்சம் தண்ணி கொண்டப்பட்டு உங்க அம்மா கொஞ்சம் ஊத்துறா. உங்க அம்மா ஊத்துறா.
ஏ, தண்ணி குடிக்காதீங்க, நைட் ரெஸ்ட் ரூம் வரும்.
சுச்சு வரும்.
இந்த போய் பாக்குற மாதிரி.
ஊத்துற மாதிரியே ஊத்துறாராமா.
மூக்குல குத்து.
அடியே ஓடுங்க ரெண்டு பேரும்.
ஓகே, இதோட வந்து எல்லாரும் நல்லபடியாக மருதாணி போட்டுட்டோம். ஸோ மருதாணி போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பாத்தீங்கன்னா ரொம்ப
மருதாணி கிடைச்சா போடுங்க, கிடைக்கலன்னா எங்க அம்மா வந்து போட்டு தள்ளுங்க.
ஆமாங்க, உண்மையிலேயே வந்து மருதாணி கிடைக்க மாட்டேங்குது தான். எல்லாரும் இப்போ காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். சென்னையில எல்லாத்துக்கும் இதுதான் நிலைமை. ஸோ மருதாணி கிடைச்சதுன்னா யாராவது இருந்தால் வீட்டுக்கு கொஞ்சம் பார்சல் போட்டு அனுப்பி விடுங்க. 50 டேஸ்க்கு ஒன்ஸ் எனக்கு வேணும். Please help me. சரி, thank you so much.
Address வந்துட்டு சொல்லுங்க.
வாய் மூடு.
எப்படி பார்சல் போடுவாங்க பாவம் மக்கள். இப்படி வந்து எச கேள்வி கேட்டு விட்டு
முடிச்சு விடுங்க.
பாய்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye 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 bye.
Bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ப்ளீஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி இருக்கேன்னு பாத்தியாப்பா?
Tata, bye bye.
Okay, bye bye bye. எல்லாரும் பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய்.